Hi friends, welcome back. So பொதுவாகவே நம்ம வந்து பூஜை அறை வந்து பல பேருக்கு வந்து தனியாக இருக்காது. ஸோ நம்ம வந்து ஷெல்ஃபில் தான் வந்து சுவாமி படங்கள்லாம் வச்சுருப்போம். ஸோ அங்கே தான் நம்ம வந்து தீபம் ஏற்றுறது எல்லாமே செய்வோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கட்டாயம் நம்மளால் வந்து அந்த பூஜை அறையில் வந்து அரிசி மாவால் கோலம் போட முடியாது. ஏன்னா ஷெல்ஃபில் நம்ம கோலம் போட்டாலும் பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எனக்குமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஷெல்ஃபில் தான் வந்து எல்லாமே சாமி படங்கள், விளக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அதுக்கு தனியாக அங்கே வந்து இடம் எதுவும் இல்லை. ஆனால் கோலம் போடணும்னு இருந்தாலும் அப் சப்போஸ் அப்படியே ஷெல்ஃபில் நம்ம அந்த கோலம் போட்டாலும் கூட அதை திரும்பவும் நம்ம அதை உடச்சி எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த இடுக்குலலாம் போய் சிக்கிரும் இல்லைங்களா? அதுக்கு இந்த ஒரு ஐடியா வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ என்னோடய ஷெல்ஃபுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல கோலம் போட்டால் அந்த பூஜை அறைக்கு நேராக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். ஸோ அதுக்காக நான் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி அந்த பூஜை ரூமை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஷெல்ஃப் லைனர் ஷீட் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அது வந்து கலர் கான்ட்ராஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. ஏன்னா அதில் கோலம் போடும்போது அந்த கலரும் நல்லா எடுப்பாக நமக்கு தெரியும். அது அதனால் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீறி இருந்த ஷீட்டை வந்து கீழே வந்து ஒட்டிக்கிட்டேன். ஸோ இப்போ அங்கே ஒட்டினனால எனக்கு அது வந்து கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைனர் ஷீட்டில் நம்ம கோலம் போடும்போது வந்து நம்ம மறுபடியும் வந்து ஒரு டைம் க்ளீன் பண்ணாலும் தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்த வாட்டி திரும்ப நம்மளால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து அந்த கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஷீட் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன அந்த ஷெல்ஃப் லைனர் ஷீட்டு. அதில் தான் வந்து இப்போ நான் வந்து அரிசி மாவில் வந்து கோலம் போட்டிருக்கேன். ஸோ அது பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம இப்போ டைல்ஸாக இருக்கனால காவி பொடியை போடுறதுக்கு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஸோ ஒருவேளை அந்த கலர் வந்து பிடிச்சிரும் அப்படின்னு இதில் போடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அழகாக நம்ம வந்து துணியை வச்சு தொடச்சிக்கலாம். ஏன்னா நம்ம போடுறது எல்லாமே ட்ரை பவுடராக தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு இந்த ஐடியா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு சில இருக்கிறதுலாம் ஒரு சில சின்ன டெக்கரேஷன்ஸ் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியான அந்த ஸ்டிக்கர்ஸ் தான் அது. ஆக்சுவலாக அந்த எல்லோ வித் மெரூன் கலரில் இருக்கக்கூடியது பொட்டு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலவாசல் படியில் வந்து டெக்கரேட் பண்ணக்கூடிய ஐட்டம் தான். ஸோ அது வந்து நான் வந்து எங்கே வேணாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி அதை ஒட்டிக்கலாம். ஸோ அதனால் இந்த இடத்துல நான் வந்து ஒட்டி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கும் அந்த ஒரு நீட் லுக் இருக்குது இல்லைங்களா? ஸோ நிறையா பேர் இப்போ வீடியோ பார்த்ததும் கண்டிப்பாக அதை வந்து கேட்பீங்க, எங்கே வாங்கினீங்க, இல்லைன்னா எங்களுக்கும் அவைலபிள் இருந்தால் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு எக்ஸிபிஷனில் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி இதை பார்த்ததுமே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த டீட்டெயிலையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிபிஷனில் தான். ஸோ அங்கே இந்த பீஸ் வந்து வச்சுருந்தாங்க. மேபி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே மே கிடைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள், நிலவாசல் டெக்கரேஷனுக்கு ஏதாவது ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பார்த்திங்கன்னா கூட கிடைக்கும். அதே மாதிரி இதோட ப்ரைஸ் நான் வாங்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒன் எயிட்டியோ சம்திங், எனக்கு ரேட் சரியாக ஞாபகம் இல்லை. பட் இது போல் ஸ்டிக்கர்ஸ் என்னென்னா நம்ம எங்கே வேணாலுமே அதை ரீப்ளேஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்க முடியும். ஒரு ஒரே இடத்துல தான் ஃபிக்ஸ்டாக மட்டும் இல்லாமல் நம்ம அது ஏன்னா டபுள் சைட் டேப் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எங்கே நம்ம டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்க தோணுதோ அந்த இடத்துல மாற்றி நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இது போல் தான் என்னோடய பூஜா ரூமுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து நான் அழகாக இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ இது போல் ஷெல்ஃப் லைனர் ஷீட்ஸ் நீங்கள் ஒட்டிட்டு நான் அதில் கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வச்சு நம்ம தொடச்சாலும் எதுவும் ஆகாது. இடமும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன டிப் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து இது போல் ஷெல்ஃபில் தானே வச்சு தீபம் எல்லாமே ஏதோ நம்ம பூஜை அறை அப்படி தானே இருக்கும். ஸோ அதனால் கோலம் போடுறதுக்கான ஒரு அழகான ஒரு ஸ்பேஸும் நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.